ஏன் அன்பு பிள்ளையே உன் சாயப்பா என்று உனக்கு துணையிருப்பேன் குழந்தையே உன்னை பற்றி நான் மிகவும் கவலைப்படுகின்றேன் என் பிள்ளை ஏன் இப்படி கண்ணாடி துண்டு போல் இருக்கின்றாள் என்று கண்ணாடியானது சிறிது தவறினாலும் கேடே விழுந்து உடைந்து போகும் தன்மை கொண்டது அதுபோல்தான் நீயும் இருக்கின்றாய் யாராக இருந்தாலும் சிறியதாக உன்னை காயப்படுத்தினா உன் மனம் உடைந்து போகின்ற அளவிற்கு நீ இருக்கின்றார் உன் தன்மையை மாற்ற நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன் யாராகினும் உன் மனதை ரணப்படுத்தி பார்க்க செய்யும் சிறிய சொல் சொன்னாலும் நீ அதை கண்டு கொள்ளாதே அவர்கள் சொன்னால் அது உண்மையாகாது தங்கமே ஆதலா நீ அதை கண்டு கொள்ளாதே உனக்கு பக்கபலமாக என்றும் நான் துணை இருப்பேன் உனக்கான எல்லா வெற்றியும் நான் தருவேன் என்றும் நான் உனக்கு இருப்பேன் கலங்காதே பிறருக்கு தீங்கு நினைப்பதால் முன்னேற உள்ள வழியின் துளைகளை நாமே அடைத்து தோல்வியில் பின்னோக்கி செல்கின்றோம் என்று யாருக்கும் புரியவில்லை அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள் பிறரை பற்றி தேவையின்றி பேசுவதா கடவுள் நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய முன்னேற்றத்தை தடை செய்கின்றார் என்பதை புரிந்து கொண்டு இனியாவது அவரவர் வாழ்க்கையில் முன்னேற வழி தேடுங்கள் கடவுள் மனிதனை படைத்தது பிறருக்கு பயன்படுத்தான் முடிந்தால் பிறருக்கு உதவி செய்யுங்கள் இல்லை என்றால் ஒதுங்கி நில்லுங்கள் அவதூறு பேசி நமது செய்கையால் பின்னோக்கி செல்ல வேண்டாம் வாழ்க்கையில் முன்னேற வழியை தேடுங்கள் ஆகையா இப்போதுள்ள நிலையை பார்த்து மனம் துவண்டு விடாதே தைரியமாக இரு இந்த சாகி என்று உனக்கு துணையிருப்பேன் நீ யாருக்கும் சலைத்தவரல்ல அறிவிலும் சரி திறமையிலும் சரி உனக்கான சாதுரியம் என்பது தனித்துவம் பெற்றது உன் திறமையின் மேல் நம்பிக்கை இல்லாமல் இருக்காதே உன்னை கவனிப்பதை தவிர எனக்கு வேறு என்ன வேலை குழந்தை உன் அருகிலே தான் நான் இருக்கின்றேன் பயப்படாதே நீ முன்னேறும் பாதையை நெருங்கிக் கொண்டே இருக்கின்றா நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன் விரைவில் உன் எண்ணங்கள் பூர்த்தியாகும் எந்த சோதனையும் இல்லாமல் கிடைக்கும் எதுவும் நீண்ட நாள் நிலைப்பதில்லை சோதிப்பது நான் என நம்பு தக்க சமயத்தில் அனைத்தையும் தந்து உன்னை நான் காத்திடுவேன் உன் முகசோகத்தை காண நான் வரவில்லை தங்கமே உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் வந்திருக்கின்றேன் வாக்குவாதங்களை விட கலந்துரையாடலே சிறந்தது ஏனெனில் வாக்குவாதங்கள் யார் சரியென தேடும் கலந்துரையாடல்களும் எது சரியென ஆராயும் அனுபவம் என்பது ஒரு கடுமையான ஆசிரியர் அது வழிகளை தந்த பிறகுதான் பாடத்தை கற்பிக்கின்றது யாரையாவது நீங்கள் தூக்கி வைத்து கொண்டாட நினைத்தால் அது குழந்தையாக மட்டுமே இருக்கட்டும் பாரமும் இருக்காது துரோகமும் இருக்காது நாம் வாழ்வதற்காக கற்றுக்கொண்டிருக்கின்றோம் ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதே இல்லை கலங்காரி தங்கமே எது உன்னை விட்டு விலகி செல்கிறதோ அதற்கு மனம் உணர்ந்து வழிவிடு உன்னை விட்டு விலகி செல்லும் எதுவும் உன்னை நேசிக்கப் போவதில்லை என்பதை புரிந்துகொள் சில நேரங்களில் நாம் சுயத்தை காக்க அந்த இடத்தை விட்டு நாம் நகர வேண்டும் வாழ்க்கை விளையாடுகிறது அனைவரிடமும் அனைவரின் வழியும் ஒன்றுதான் ஆனால் அனைவரின் தைரியமும் வேறுபட்டது சிலர் விரக்தியடைந்து சிதறிவிடுகின்றார்கள் சிலர் போராடி பிரகாசிக்கின்றார்கள் வாழ்க்கையில் உயர சில வழிமுறைகளை சொல்கின்றேன் கேள் எதிலும் குற்றம் கண்டுபிடித்துக் கொண்டே இருக்காதீர்கள் பிறர் எதிரில் உணர்ச்சி வசப்படாதீர்கள் பிறர் நிறைய பேச அமைதியாக கேளுங்கள் மற்றவர்களின் செய்கைகளை பாராட்டுங்கள் நீங்கள் தவறு செய்திருந்தால் பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள் உங்கள் மனதில் உள்ள மொத்தத்தையும் கொட்டிவிடாதீர்கள் உங்கள் வெற்றியின் ரகசியங்களை மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள் நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேறுவீர்கள் முற்கள் நிறைந்த பாதையை பூக்கள் நிறைந்த பாதையாக நான் மாற்றுவேன் வழிகள் நிறைந்த உன் வாழ்க்கையில் வழிகள் பல காட்டுவேன் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் தொட்டதெல்லாம் துலங்கும் ஏனெனில் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகின்றவன் உன் தந்தையாகிய நான் அல்லவா மனதை மட்டும் இழக்காதே பரம்பொருளாகிய இந்த சாகி உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் உன்னுடைய ஆசைகள் கனவாய் போகாது பல மடங்காக நிறைவேற்றப் போகின்றேன் இனித்தான் உனக்கான வாழ்க்கையை வாழப்போகின்றான் கிடைக்கும் போது பயன்படுத்தி பயன்படுத்திவிடு இருக்கும்போது விடு நினைத்தவுடன் செய்து முடித்து விடு வாழ்க்கை ஒருமுறைத்தான் குழந்தை ஏன் பிரியமே உன்னை வழிநடத்து செல்பவன் நான் உன் வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும் எனக்குள் என் சாகி இருக்கின்றார் எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார் உன் கவலைகள் அனைத்தும் பறந்து போகும் உன் கேக்கங்களும் கண்ணீரும் நான் அறியாமல் இல்லை குழந்தையே ஏன் இந்த தாமதம் என் கனவுகள் எதுவும் எனக்கு கைகூடாதா என நீ புலம்பிய புலம்பல் என் செவிகளில் விழாமல் இல்லை உன் பொறுமையையும் நம்பிக்கையையும் நான் சோதிக்கும் காலம் இது அமைதியுடன் உன் கடமைகளை செய் உனக்கான நாள் வெகு விரைவில் வரப்போகின்றது கலங்காதே தங்கமே நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் உன்னை தாங்க நான் இருக்கின்றேன் அதனால் விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே உன்னை பக்கத்தில் இருந்து பார்த்துக் கொள்வேன் என் தங்கமே நீ இழந்ததை விட அதிகமாக பெறப்போகின்றா நீ படும் கஷ்டம் எனக்கு தெரியும் நீ என் பிள்ளை உன்னை நான் பார்த்துக் கொள்கின்றேன் காலம் கடந்துவிட்டதே என்று வருத்தமடையாதே உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது எங்கு சென்றாலும் உனக்கு முன் நான் அங்கு இருப்பேன் நீ எதை நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றாயோ அது நிச்சயம் உன்னை வந்து சேரும் உண்மையான அன்போடு நீ எதிர்பார்த்து தேடிய உன் உறவு நிச்சயம் உன்னை தேடி வரும் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னை தேடி வரும் தங்கமே உன்னுடைய கவலைகள் என்னவென்பது நன்கு தெரியும் எந்த நொடியிலும் மாற்றம் வரும் என் உயிரே நீதான் குழந்தையே நம்பிக்கையோடு இரு உன் சாயப்பா அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் உன் வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை நீ கொள்ள முயன்று அதில் வெற்றியும் அடையப் போகின்றா இந்த காலகட்டத்தில் இது நடக்கப் போகின்றது உற்சாகமாக இரு உன்னுடைய பொருளாதாரம் முன்னேற்றம் பெறும் நீ படிப்படியாக வாழ்வில் முன்னேற்றம் அடைவா உயர்வு வரும்போது கூடவே அகங்காரம் வரும் அந்த அகங்காரத்தை தவிர்த்து விட்டால் நீ மேன்மேலும் வளர்வது உறுதி உன் வாழ்க்கை தரும் உயர என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு கண்டிப்பாக உண்டு தங்கமே பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு உனது புலம்பல்கள் முடிவுக்கு வந்து விட்டது விலக்கியவர்களும் விலக்கி வைத்தவர்களும் உன்னை தேடி வருவார்கள் தூற்றியவரும் போற்றுவார்கள் வாழ்வு வளமாகும் நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய் உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் நீ வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேறுவார் உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எரிந்துவிடும் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் உன் வாழ்வை நான் ஒளிர செய்வேன் மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இறைக்கின்றான் வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகின்றது என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு கலங்காதி உன் சாயப்பா அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் உன்னை திருப்திப்படுத்துவேன் எவன் ஒருவன் என்னை முழு மனதுடன் நேசிக்கின்றானோ அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னிடமிருந்து பதிலை பெறுகின்றான் உனது அருகிலேயே நான் எப்போதும் இருக்கின்றேன் எந்த ரூபத்தையும் நான் எடுத்துக் கொள்கின்றேன் உன் இப்போதைய நிலை கண்டு துவலாதே நம்பிக்கையை இழக்காதே கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகின்றது உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகின்றது மகிழ்ச்சி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் பெருகப் போகின்றது இந்த சாகியின் மேல் சந்தேகம் வேண்டாம் தங்கமே நீ ஒவ்வொரு நொடியிலும் அமைதியாக இரு நீ சரியான நேரத்தில் இருக்கின்றார் உனக்கெல்லாம் உகந்த நேரத்தில் கொடுப்பேன் என் வைரமே நானாக தேர்ந்தெடுத்த என் குழந்தை நீ உன் அருகிலேயே உன்னுடன் நான் இருக்கின்றேன் அதை நீ உணராமல் எங்கெங்கோ சென்று என்னை தேடிக்கொண்டிருக்கின்றான் முதலில் என்மேல் மேல் முழுமையாக நம்பிக்கைக்குள் உன் வாழ்வில் எல்லை வரை உன்னை வழிநடத்தி உன் வழித்துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன் கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி குடும்பத்தில் நிம்மதியில்லாமல் இருக்கின்றார் விட்டு கொடுத்து வாழ பழகு உன்னையே உயிராக இருக்கும் உறவை சின்ன பிரச்சனைகளுக்காக கண்கலங்க வைக்காதே நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு அதை விட பல மடங்கு பெறுவார் அன்பினால் வாழ் வாழவை உன் வீட்டிற்கே நான் வந்து விட்டேன் இனி அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன் எல்லாமே வெற்றித்தான் நிராகரிப்பு அவமானம் உதாசீனம் எல்லாமே உண்மை அன்பிற்கு கிடைக்கும் பரிசுகள் என வேதனை வேதனையடையாது பொறுமையோடு இரு உன் அன்பின் வலிமை புரிந்து உன் குணம் புரிந்து உன்னையே தேடி வரும்படி நான் செய்கின்றேன் குழந்தையே வாழ்க்கையில் காயப்பட்ட பின்புத்தான் சிலரின் உண்மையான சுயரூபத்தை புரிந்து கொள்ள முடிகின்றது வீழ்த்த நூறு பேர் இருக்கட்டும் அட தாழ்த்த ஆயிரம் பேர் கூட இருக்கட்டும் தங்கமே ஆனால் உன்னை வாழ்த்த நான் ஒருவன் இருக்கின்றேன் என்பதை எப்போதும் நினைவில் துன்பம் வரும் அதை நான் மறுக்கவில்லை ஆனால் உன்னை கை தூக்கிவிட உன் சாகி நான் வருவேன் என்பதை நீயும் மறவாதே மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தவறாய் புரிந்து கொள்கின்றார்களே என்று புலம்பாதே உன் உண்மையான அன்பை உதாசனப்படுத்தியவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் உன் அருமை புரியும் எது நடந்தாலும் ஒன்றை நினைவில் கொள் துன்பங்கள் வருவது உன்னை காயப்படுத்துவதற்கு அல்ல பக்குவப்படுத்தவே இன்பங்கள் உன்னை உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதி பெற்று வாழ்வாய் இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதற்காக மட்டுமே நான் உனக்காக அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன் பயப்படாமல் வாழ்க்கையை கடந்து செல் விரைவில் உன் தேவைகளை நான் நிறைவேற்றித் தருவேன் கவலையை விடு உன் பாதை சீர் செய்யப்பட்டது இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியே உன் வாழ்வு சொர்க்கமாக மாறப்போகின்றது உன் மனதில் நீ நினைத்திருப்பதை நான் நடத்தி காட்டுவேன் என் மீது நம்பிக்கை வை உனது எண்ணம் தான் உனக்கு முதல் பயமே என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பதனைத்தும் நல்லதாகவே நடக்கும் ஆதாரமே நானாகும் போது அங்கே யாரை நீ தேடுகின்றா உன் ஜீவனே நான் என்னை சிக்கென பிடித்துக்கொள் உன் சிக்கல்கள் எல்லாம் பறந்தோடும் பார் உதவி செய்வதாக இருந்தால் எந்த காரிய நோக்கத்தோடும் எதையும் எதிர்பார்த்து செய்யாதே அவர்களின் நன்மைக்காக மட்டுமே உதவியதாக இருக்க வேண்டும் அதுவே உன்னை வாழ்க்கையில் உயர்த்தும் நாளடைவில் உங்கள் லட்சியங்கள் நிறைவேறும் இதற்காக நான் உங்களிடம் கேட்பது விசுவாசமும் உற்சாகத்துடன் பொறுத்திருந்தலும் மட்டுமே நீ விரும்பாத துன்பமே உன்னை வந்தடையும் போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்தடையாதா என்ன நான் நிச்சயம் நீ விரும்பியதை உன் வாழ்வில் தர இருக்கின்றேன் நம்பிக்கையோடு இரு உனக்கு பிடித்ததையும் தரப்போகின்றேன் பூரண நம்பிக்கை பூரண சரணாகதி அடைந்தால் மட்டுமே ஒரு வினையை மாற்ற முடியும் என்னை உறுதியாக பற்றிக்கொள் வினைகளை விலக்கி விரும்பிய வாழ்க்கையை தந்தொருள்வேன் அன்று கஷ்டங்களை நோக்கி சென்ற உன் வாழ்க்கை பாதை என்று கஷ்டங்கள் விலகும் பாதையாக மாறிவிட்டது நம்பிக்கை என்மேல் இருந்தால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று எதுவுமே கிடையாது தங்கம் நான் கொடுக்கப் போகும் தீர்ப்பு நிரந்தரமானது ஒரு விநாடியில் உன் தலையெழுத்தையே மாற்றும் சக்தி எனக்கு இருக்கின்றது என்னை நம்பு ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை என்னை நம்பி அவர்களை நான் என்றும் கைவிடுவதும் இல்லை உனக்கான நற்பலன் நிச்சயமாக உன்னை தேடி வரும் உனக்கு கவசமாக உன் சாகிப்பா நான் இருக்கின்றேன் உன்னை கண்ணுக்குள் வைத்து காக்க நான் இருக்கின்றேன் தங்கமே நீ கண்ணீர் விடுவதை விடுத்து என் மீது முழு நம்பிக்கையை வை உன் வழி நிறைந்த வாழ்வை நிறைவான நிம்மதியான வாழ்வாக நான் மாற்றுகின்றேன் அடுத்தவர் உன்னை மற்றவருடன் ஒப்பிட்டு பார்த்தாலும் பேசினாலும் அதை நினைத்து வருத்தம் கொள்ள வேண்டாம் நீ என்றும் தனித்துவம் பெற்றவர் என்பதை உணர்ந்து பொறுமையாக இரு உன்னை அறிந்து கொள்ளும் போது அவர்கள் அனைவரும் உன்னை புரிந்து கொள்ளட்டும் உனது மனம் புத்தி அகங்காரம் எனும் ஒன்றையும் என்னிடம் விடும் உலக வாழ்க்கையில் உன் கையில் ஏதும் இல்லை எல்லாவற்றையும் நானே இயக்குகின்றேன் உன் நம்பிக்கை வீண் போகாது தங்கமே இந்த சாகி எப்போதும் என் குழந்தைகளின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன் உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயம் நிறைவேற்றி தருவேன் வாழ்க்கையில் வரும் அனைத்தும் நிரந்தரம் இல்லை ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்குள் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் உனக்குள் பல திறமைகள் இருக்கின்றது உன்னை நீ உணர்ந்து கொள் சாதிக்கப் போகின்றா உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவி புரிவேன் கலங்காரி நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிட தேவையில்லை உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள் அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றி தருவேன் கூடிய விரைவில் உன் பண தேவை பூர்த்தியாகும் உன் எதிர்காலத்தை நினைத்து நீ ஏன் பயப்படுகின்ற உன்னை சுற்றி நடப்பவை எல்லாம் என்னால் நடத்தப்படுகின்றது எது எப்படியோ அப்படியே ஏற்றுக்கொள் என்னை நம்பு நான் நடத்தி வைக்கின்றேன் உன் விருப்பங்கள் அனைத்தையும் நான் நடத்தி வைப்பேன் இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்து ஆனாதையைப் போல இப்போதனே உணர்கின்றார் குழந்தையே அனைத்தையும் அறிந்தவன் இந்த சாயி கவலைப்படாதே அனைத்தையும் நான் மாற்றி காட்டுவேன் சாயப்பா நீங்கள் தரும் அனைத்து சோதனைகளையும் கடந்து வருகின்றேன் முடிவில் எனக்காக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்ற நம்பிக்கையில் என்று என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கும் முன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே ஒவ்வொரு விடியலும் உணர்த்துவது ஒன்றை மட்டுமே இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது பயன்படுத்திக் கொள் என்று இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான் இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு என் நேரமும் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன் உன் குடும்பத்தையும் நானே பார்த்துக்கொள்வேன் கொள்வேன் கலங்காதே இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடு உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன்னினைவில் s 사 d